Welcome to Kollywood Talkies. இயக்குனர் இமயம் பாரதி ராஜா இயக்கிய மண்வாசனை படம் மூலமா சினிமாவுக்கு அறிமுகமானவர் நடிகர் பாண்டியன். மண்வாசனை படம் வெளியாகி பெரிய வெற்றி அடைந்தது. அதுக்கப்புறம் எங்க பார்த்தாலும் பாண்டியன் மற்றும் ரேவதியை பத்தின பேச்சு தான். மளமளவென நிறைய படங்கள்ல நடிக்க வாய்ப்பு கிடைச்சது பாண்டியனுக்கு. ஆனா நல்ல கதைகளை தேர்வு செய்யாம நட்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் பாண்டியன். பல படங்கள்ல நாயகனா நடிச்ச இவர் சில படங்கள்ல செகண்ட் ஹீரோவாவும் நடிச்சாரு. நடிகர் ரஜினியோட குரு சிஷ்யன் படத்துல அவரோட தம்பியா நடிச்சிருந்தாரு. பாண்டியன் நடிச்ச ஆண் பாவம் படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. பிறகு பல திரைப்படங்கள்ல நடிச்ச இவர் கிட்டத்தட்ட 80 படங்கள்ல நடிச்சிருக்காரு. நடிகரா பிரபலமா இருந்த காலத்துல பாண்டியன் டிஎம்கே கட்சியில சேர்ந்தார். பிறகு சில காலங்களுக்கு அப்புறமா ஏடிஎம்கேவுக்கு கட்சி மாறினாரு. இந்த நேரத்துல ஒரு நட்பு வட்டம் அவரை சுற்றி உருவாச்சு. அவங்களோட சுய லாபத்திற்காக பாண்டியனை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்குனாங்க. அதிமுகவுல பாண்டியன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டார். இதனால மனமுடைந்த அவருக்கு நண்பர்கள் உதவ முன்வரல. பணம் இருந்தப்ப தேடி வந்தவங்க எல்லாம் அப்ப காணாம போயிட்டாங்க. குடிப்பழக்கத்தால உடல் நலம் பாதிக்கப்பட்ட பாண்டியனுக்கு மஞ்சள் காமாலை நோய் வந்தது. இதனால இனிமே குடிக்க கூடாதுன்னு மருத்துவர்கள் சொல்லியும் பாண்டியனால குடிக்காம இருக்க முடியல. அதனால பாண்டியனுக்கு கல்லீரல் பாதிக்கப்பட்டது. இதுக்காக மதுரையில ஒரு தனியார் மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துட்டு வந்தார் பாண்டியன். நாளுக்கு நாள் உடல்நிலை மோசமாகி ஒரு நாள் இறந்துட்டாரு பாண்டியன். புகழோட உச்சியில இருந்தப்ப ராஜா மாதிரி வாழ்ந்து திடீர்னு பணம், ஆஸ்தி, சொத்து எல்லாம் இழந்து நோயோட பிடியில இருந்தப்ப ஒருவரும் உதவாமல் பரிதாபமா இறந்து போனார் பாண்டியன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.